ஆக இப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த கன்னடக்காரன் தண்ணி விடல. இன்னைக்கு என்னாச்சு? காவிரியிலையும் கொள்ளிடத்திலையும் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. காவிரி பகுதி எல்லா மாவட்டங்களும் அந்த பகுதியில் நாகப்பட்டினம், சீர்காழி இந்த பகுதி பூராம இங்க வரைக்கும் நாகுடி, கட்டுமாவடி, மணமேல்குடி வரைக்கும் தண்ணி போகுது காவிரி வெள்ளம். அப்படி காவிரி தண்ணி இந்த பக்கம் எல்லா பக்கமும் கம்மாக்கரை ஏரி குளங்கள்லாம் நிரம்பிருச்சு. மிச்சம் மீதம் இருக்கிற தண்ணி பல லட்சம் கண்ணாடி தண்ணி வீணா போய் கடல்ல கலக்குது. வீணா கடல்ல கலக்குது. 6 மாசம் மழை பெய்யாம இருக்கட்டும், என் தாய்மார்கள்லாம் வீதியில இறங்கிடுவா குடத்தை தூக்கிட்டு. தண்ணி வரல குழாயில, என்ன பண்றாரு அந்த ஆளுகள்லாம்? தண்ணி கிடையாதுன்னு போராட்டம் நடக்கும். இவ்வளவு தண்ணி வீணா போகுது, சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு திட்டமும் இல்லை. தண்ணியை சேர்த்து வைக்க திட்டம் இல்லை, பச்சை தண்ணியை பாட்டில் போட்டு விற்கிறதுக்கு திட்டம் இருக்கு. எவ்வளவு பெருமை இதெல்லாம், எவ்வளவு ஆபத்தான போக்கு. 10 ரூபாய்க்கு தண்ணி விற்கிது. கழிவறைக்கு போய் சிறுநீர் கழிக்க போனா அதுக்கு 10 ரூபா கேட்கிறேன். சரி சுத்தமா வச்சிருக்கானான்னு பார்த்தா அதை விட கொடுமையா இருக்கு. எங்க போய் சொல்றது? அப்படி இந்த நாடு போற போக்கு. சாப்பிட்டியெல்லாம் என்ன சாப்பிட்டியா? நாட்டுக்கோழி குழம்பு.